தமிழ்நாட்டு அரசியலில் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புமிக்க ஒரு தேர்தலாக இருக்க போகிறது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல். ஏன் அப்படின்னா திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர்றதுனால. புதிதாக எத்தனையோ பேர்கள் வந்திருக்கிறாங்க, அப்பெல்லாம் இல்லாத எதிர்பார்ப்பு ஏன் இப்போ மட்டும் வருது என்று கூட கேள்வி எழலாம். அதற்கு காரணம் மிகப்பெரிய நடிகர், மிகப்பெரிய ரசிகர்கள் பட்டாளத்தோடு வருகிறார், வந்துவிட்டார். எழுச்சியான வரவேற்பு, மக்கள் ஆதரவு அவருக்கு இருக்குது, இளைஞர் ஆதரவு இருக்கிறதுனால அதிமுக திமுகவுக்கு ஒரு மாற்றா அவர் எதிர்பார்க்கப்படுகிறார். இப்படிப்பட்ட சூழலில் அவருக்கான ஆதரவு களம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும், அதுல திரு நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசுறது, அதே போன்று திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் தவெக கட்சியில் சேர்க்கப்பட்டால் யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம், அது என்ன மாதிரியான தாக்கத்தை தமிழ்நாட்டு அரசியலில் ஏற்படுத்தும் என்பதை பற்றி இங்கே பேசலாம். ஏன் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களை குறிப்பிட்டு நான் ஒரு வீடியோவை பதிவிட்டு போடுகிறேன்? அது எப்படி ஒரு கட்சியில ஒரு தனிநபர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் அரசியலில், கட்சியில் என்று கூட கேள்வி எழலாம். ஆனால் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களால் அது முடியும், அது சாத்தியமானது. அவர் சாதாரண ஆள் இல்லை. அவருடைய பேச்சுக்கள், அவர் அந்த பேச்சுக்கள் வாக்காளர்கள் மத்தியில், பொதுமக்கள் மத்தியில் மிகவும் மிகவும் ஈர்க்கக்கூடியது. ஜெயலலிதா அம்மையார் நாஞ்சில் சம்பத் அவர்களே அவர் வைகோ அவர்களிடம் வந்து கருத்து வேறுபாடு ஏற்பட்டவுடன் அதிமுகவுக்கு வாருங்கள் என்று இவரே வழியை கூப்பிட்டு அவருக்கு வந்து கொள்கை பொறுப்பு கொள்கை பரப்பு துணை செயலாளர் அந்த போஸ்டிங் கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் பரப்புரை மேற்கொள்ளப்பட்டு அந்த இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை இரட்டலை சின்னத்தில் நிற்க வைக்கப்பட்ட வேட்பாளர்களை மாபெரும் வெற்றி பெற்றது அதிமுக. அந்த வெற்றிக்கு பல காரணங்கள் இருந்தாலும் திரு நாஞ்சில் சம்பத் அவருடைய பிரச்சாரமும் ஒரு காரணம் என்பதை அறிவார்ந்த அரசியல் ஞானம் உள்ளவர்களுக்கு தெரியும். ஏனென்றால் பேச்சு, இவர் பேசுவது நியாயம் அப்படிங்கிறது மக்கள் வந்து நம்பணும். திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் அரசியல் தெரிஞ்சவர், இலக்கியம் தெரிந்தவர், இதிகாசம் தெரிந்தவர், வரலாறு தெரிந்தவர், புவியியல் தெரிந்தவர். இப்ப இருக்கிற அரசியல் தெரியும், அப்ப இருந்த அரசியலும் தெரியும். பெரியாரையும் பேசுவார், சிறியாரையும் பேசுவார். அந்த அளவுக்கு ஒரு இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழல்ல மிக முதிர்ச்சியான அரசியல் ஞானம் உள்ள ஒரு அறிவாளின்னா ஐயா நாஞ்சில் சம்பத் ஐயா தான். அவர் ஒரு அரசியல் தலைவரை ஆதரிக்கிறார் என்றால் அது மக்களால் கவனிக்கப்படும். அப்படி விஜய் அவர்களை அவர் தொடர்ந்து ஆதரித்து பேசுவதனால் விஜய் அவர்களுக்கு வாக்கு வங்கி கூட சில நேரம் ஒரு பாயிண்ட் கூடியிருக்கிறதா நம்ப முடியுது. ஏனென்றால் சாதாரணமாக நாஞ்சில் சம்பத் அவர்கள் யாரையும் ஆதரிக்க மாட்டார். எதுக்கும் காம்ப்ரமைஸ் ஆகாத ஒரு தலைவர் அவர். அரசியலில் எந்த தலைமைக்கும் அவர் வந்து தன்னோட சுயமரியாதை விட்டு கொடுக்காத ஒருத்தர் தான். அப்படிப்பட்ட ஒருவர் தவெகவில் இணைக்கப்பட்டால், சேர்ந்தால் அந்த கட்சிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் கண்டிப்பா மிகப்பெரிய பலமா இருக்கும். என்ன பலமா இருக்கும் அப்படின்னா, புதிதாக தாவேக்கால நிறைய பேசுறாங்க, நல்லா பேசுறாங்க இருக்கு. இந்த அடிக்கடி சில பேர் என்ன சொல்றாங்க, இன்னும் தாவேக்கால வந்து அரசியல் படத்துல சின்ன பசங்களா இருக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு விமர்சனம் வைக்குது. அது பொய். அது எல்லாமே பக்குவமா இருக்காங்க, பக்குவமா தான் பேசுறாங்க. இருந்தாலும் சில பேருக்கு அவர்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு, அவர்களை சரிபடுத்துவதற்கு நாஞ்சில் சம்பத் போன்ற அனுபவம் வாய்ந்த பேச்சாளர்கள் தவெக கட்சியில் சேர்க்கப்பட்டு அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டு, ஏனென்றால் அதுக்கு முழு நூறு சதவீதம் அவருடைய அறிவுக்கு அரசியலில் அவருக்கு இன்னும் சரியான இடத்தை இந்த அரசியல் கட்சிகள் தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்கவில்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் வந்து உயர்ந்த மனிதர் தான், சிறந்த அறிவாளி தான், சிறந்த பேச்சாளர், சிறந்த பண்பாளர், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அப்படிப்பட்டவரை தவெக பயன்படுத்தி கொண்டால் தவெக கட்சிக்கு நல்லது. நல்லதுன்னா என்ன, இன்னும் கூடுதல் பலம். ஏனென்றால் இப்போதைக்கு அவர் அறிவிக்கலை, அவர் வந்து திமுக இன்னும் வந்து நான் தாவேக்காக்கு போறேன்னு சொல்லலை. பட் கேள்வி எழுது, சந்தேகம் இருக்கு, ஒருவேளை விஜய் ஆதரிக்கிறனால தாவேக்காக்கு போயிருக்காரா அப்படின்னு தெரியுது, யோசிக்கிறாங்க. அதே நேரம் ஒருவேளை தவெக கட்சிட்ட விஜய் இவரும் பேசி பேசுறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம்லாம் எழுது. பேசுறாங்களோ பேசலையோ, இவர் இந்த மக்கள் மன்றம் தனியார் தொலைக்காட்சியில பேசின பேச்சுகள் ரொம்ப தெளிவாக பேசியிருந்தார். விஜய் அவர்கள் பற்றியும் கரூர் சம்பவம் பிரச்சனை பற்றியும் அது விஜய் அவர்கள் மீது எந்த தவறும் இல்லை என்பது பற்றியும் தெளிவாக பேசினார். இதற்கு முன்பு ஆயிரம் பேர் பேசியிருந்தாலும் அந்த பேச்சுக்களை விட திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேசினது கிளியராக விஜய் அவர்கள் மீது எந்த களங்கமும் இல்லை என்பதை ஆணித்தனமாக மக்கள் நம்புற அளவுக்கு பேசினார். அந்த மாதிரியான ஒரு பேச்சாளர்கள் தவெகவுக்கு தேவை. ஜெயலலிதா அம்மையாரே தனக்கு அதிமுகவுக்கு கொள்கையை பரப்ப ஒரு நல்ல பேச்சாளர் தேவை என்று வலிய நாஞ்சில் சம்பத் அவர்களை கூப்பிட்டார். அவர் இறந்த பிறகு கட்சியில் பிரச்சனை அதிமுகவில் ஏற்பட்ட பிறகு அதிமுக தலைமை ஜெயலலிதா அம்மையார் கொடுத்த காரை தலைமை கழகத்தில் விட்டுவிட்டு அந்த கார் எனக்கு வேணாம், நான் அம்மா இறந்துட்டாங்க என்று விலகி போனவரை சசிகலா அம்மையார் கூப்பிட்டு நீங்கள் அதிமுகவுக்கு வேண்டும், இந்த காரை வைத்துக் கொள் என்று சாரை சாவியை கொடுத்து அதே பொறுப்பில் நியமித்தார். ஒரு பெரும் ஆளுமைகள் ஒருத்தர் மீது முக்கியத்துவம் கொடுத்து ஒரு கட்சியில் சேர்க்கிறார்கள் என்றால் அதை எளிதாக நம்ம கடந்து போக முடியாது. ஸோ அவர் ஒரு வகையில் இந்த திராவிட சம்பந்தமான கொள்கைகள் பிடித்து பிடித்து போய் விஜயை ஆதரிக்க ஆதரித்து பேசுகிறார். இதை பயன்படுத்திக் கொண்டு திரு விஜய் அவர்கள் அவரை தொடர்பு கொண்டு தங்கள் கட்சியில் பயணிக்குமாறு வேண்டினால் நல்லது, பேசுறது நல்லது. ஒரு வட்டத்துக்குள்ளே சுருங்கி கொண்டே கட்சியை கொண்டு போக முடியாது. இது போன்ற அறிவார்ந்தவர்கள் பழைய வரலாறுகள், பெரியார் காலத்துல, அண்ணா காலத்துல, முத்துராமலிங்க தேவர் காலத்துல நடந்த அரசியலை பேசுறவங்களும் ஒரு கட்சிக்கு தேவை. அது திரு நாஞ்சில் சம்பத் போன்றவர்களை தவெக பயன்படுத்தி கொண்டால் பிரச்சார யுக்திக்கு இன்னும் சிறப்பாக இருக்கும். விஜய் அவர்கள் மீது சுமத்தப்படுகிற அந்த கம்ப்ளைண்ட்டுகளுக்கு தக்க பதிலடி திரு நாஞ்சில் சம்பத் அவர்கள் மூலம் கொடுக்கும்போது அந்த கட்சி மீது மக்கள் இன்னும் நூறு சதவீதம் பெர்ஃபெக்டா நம்புவாங்க. தொலைக்காட்சி விவாதங்களிலும் சரி, மேடை பேச்சுகளிலும் சரி, திரு நாஞ்சில் சம்பத் அவர்களை விஜய் அவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். இது விஜய் அவர்களுக்கு லாபமாக அமையும். யாருக்கு நட்டமாக அமையும்னா, இவர் பேசுற பேச்சுனா யாரை விமர்சிப்பாரு? விஜய் திமுகவை விமர்சிப்பாரு. எடப்பாடி பழனிசாமியை டோட்டலா அவர் விமர்சித்துக்கிட்டா இருக்காரு, அதிமுகவை, பிஜேபியை விமர்சிப்பாரு. அப்போ மூணு பேரை அவர் விமர்சிச்சு பேச்சும் பேசும்போது அவர் பேச்சு ஹைலைட் ஆகும். ஹைலைட் ஆகப்படுறப்போ அப்ப தவெகவுடைய அந்த வலு கூடும். இதே தவெகவில் இருக்கக்கூடியவர்கள் உணர்ந்து அவரே நான் கட்சியில் வருகிறேன் என்று சொல்றதுக்கு முன்போ சொல்ல மாட்டாரு. இவர்கள் போய் வழியை கூப்பிடுறது நல்லது, வாங்க அப்படின்னு சொல்ல ஒன்றும் தப்பு கிடையாது, கட்சிக்கு வாங்க, நீங்க பேசுனது பிடிச்சிருக்கு, ரொம்ப நல்லா பேசுனீங்க என்று தவெக தலைமை நாஞ்சில் சம்பத் அவரை அழைத்து அந்த கட்சியில் இணைத்துக் கொண்டால் இந்த கட்சிக்கு நூறு சதவீதம் இன்னும் பலமாக இருக்கும். இன்னும் அந்த கட்சி இப்பவே நல்லா தான் இருக்குது, இன்னும் வேணுமில்ல, உயரம் உயரம் பத்தாது, திமுக வலுவா இருக்கு இல்லையா? அப்ப அரசியல் களத்தில் இவர் போன்ற பேச்சுகள் பெருசா எடுபடும். இதை தவெக பயன்படுத்திக் கொண்டால் தவெகக்கு லாபம். தவெக கட்சியில் நாஞ்சில் சம்பத்தை சேர்ந்து விட்டார் என்றால் திமுகவுக்கு நட்டம், அதிமுகவுக்கு நட்டம், பிஜேபிக்கு நட்டம். இவர் பேசுற பேச்சுக்கள் மூணு கட்சியும் காணாம ஆக்கிடுவார் தேர்தலில், பிரச்சாரத்துல.
திமுக கூட்டணி சரி, அதிமுக கூட்டணி, பிஜேபி எல்லாத்தையும் காலி பண்ணி விட்டுருவாரு ஒரு பேச்சு. அந்த அளவுக்கு திறமையான ஆளு, அந்த அளவுக்கு மக்களை தன் பேச்சு மூலம் ஈர்க்கக்கூடிய ஆளு. தெரிஞ்சோ தெரியாமலோ தவெகவுக்கு ஆதரவு தர்றாரு. இதை பயன்படுத்தி கொண்டு அவரை கட்சியில் சேர்த்து கொண்டு உயர்ந்த பதவி கொடுத்து கௌரவமாக வைத்துக் கொண்டால் கடைசி கால வரைக்கும் தவெகவுக்கு ஒரு வெற்றி தூணாக திரு நாஞ்சில் சம்பத் இருப்பார். அவர் போன்ற திறமையை பல கட்சிகள் பயன்படுத்தாமல் விட்டுவிட்டன. அவ்வளவு சார், நான் என் வயசுக்கு அவரை ஆதரிக்கிறேன்னா அவர் எவ்வளவு முதிர்ந்தவர், எவ்வளவு சீனியர், ஈர்க்கப்பட்டதுனால தானே. அரசியல் அவர் என்ன பேசியிருக்காருன்னு தெரியும். வெற்றி, அதான் ஜெயலலிதா அம்மையாருக்கு வெற்றியை தேடி தந்தவர். சசிகலா மாதிரி சிறைக்கு போயிட்டாங்க. டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஆர்கே நகர் தொகுதியில பிரச்ச நிற்கிறாரு. எடப்பாடி கட்சி விட்டு நீக்கிட்டாரு. இப்படி ஒரு குழப்பம் வரும்போது அவருக்கு ரெட்டலை வழக்கு ஏதோ பணம் கொடுத்ததா ரெட்டலை போடுறதுக்கு அப்படின்னு சொல்லி பொய்யான வழக்கு போட்டு திகார் செய் செயலுக்கெல்லாம் போயிருந்தார் தினகரன். அந்த டைம்ல புகழேந்தி அவரோட சேர்ந்து நாஞ்சில் சம்பத்து தமிழ்நாடு முழுவதும் தினகரன் அவர்களுக்கு சசிகலா அம்மையாருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அந்த அதிமுக தொண்டர்கள் பல பேர் தினகரனுக்கும் சசிகலா அம்மையாருக்கும் ஆதரவாக நிற்பதற்கு காரணமாக இருந்தவர் நாஞ்சில் சம்பத்து. அவர் பேச்சோட வீரியம் அந்த மாதிரி. தமிழ்நாட்டில் அது ரொம்ப முக்கியம். இதை விஜய் கட்சி அவர்கள், விஜயில் உள்ள கட்சியில் உள்ளவர்கள், விஜய் அவர்கள் அதை உணர்ந்து கொண்டால் கண்டிப்பாக அவரை வர முடியாது என்று சொன்னாலும் அவர் சில விதிமுறைகள் வைத்தாலும் அந்த விதிமுறைகள் என்ன என்பதை கட்சிக்கு ஏற்றவாறு அதை தளர்த்தி அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்புகள் கொடுக்கப்பட்டு அவரை கட்சியில் இணைத்து தவெக சார்பாக தொலைக்காட்சிகளிலும் பிரச்சாரங்களிலும் கூட்டங்களிலும் பேசவிட்டால் தவெக அமோகமான வெற்றியை பெற வாய்ப்பு இருக்கு. அது தலைமை டிவிகே தலைமை பயன்படுத்தினால் டிவிகேவுக்கு நல்லது, மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ரொம்ப கெட்டது. சிம்ம சொப்பனமாக இருப்பார் அவர் மற்ற கட்சிகளோட செயல்பாடுகளுக்கு. ஏன்னா அவ்வளவு அழுத்தமாக விமர்சனம் செய்யக்கூடியவர். மீண்டும் ஒரு அரசியல் செய்தியோட சந்திப்போம். நன்றி.